டெல்டாவில் டோல் எதற்கு, விவசாயிக்கு வரி எதற்கு? மூடிவிட்டு ஓடிடு உடனே டோல்கேட்டை. இது கரிகாலன் போர் புரிந்த காவிரி மண் வெண்ணிப் பறந்தலை. இந்த இடத்தில் சுங்கம் அமைத்து நீங்கள் வரி வசூல் செய்வது எங்களுக்கு அவமானம். விவசாய மண்டலத்தை விட்டு உடனடியாக இந்த டோல்கேட்டை அகற்றும் வரை தொடர் போராட்டம் நடைபெறும் என்பதை அறிவிக்கிறோம்.
நடவடிக்கைகளை எந்த வகையிலும் நிறைவேற்றாமல் மாதந்தோறும் 10க்கு மேற்பட்ட உயிரிழப்புகள் தொடர்கிறது. விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை, விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத தடுப்பு நடவடிக்கைகளை, விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை, விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தாமல் சாலை பணியை மேற்கொள்ளாதே, மேற்கொள்ளாதே. டோல்கேட் வசூல் செய்யாதே, டோல்கேட் வசூல் செய்யாதே. சுங்க சாவடியை தடுத்து நிறுத்து. இழுத்து மூடு, இழுத்து மூடு. சுங்க சாவடியை இழுத்து மூடு. நடவடிக்கைகளை, கட்டமைப்புகளை ஏற்படுத்தாமல், கட்டமைப்புகளை ஏற்படுத்தாமல் டோல்கேட் வசூலை தடுத்து நிறுத்து. சுங்க கட்டண வசூலிப்பதை கொள்கை பூர்வமாக கைவிடு, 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 நிறுத்து. கட்டுப்பாடற்ற வேகத்தில் தரமற்ற தேசிய நெடுஞ்சாலை டோல்கேட் வசூல் என்று மனித உயிர்களோடு விளையாடும் விபத்தில் அடிபட்டு இறக்கும் குடும்பங்களுக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு. விபத்தில் அடிபட்டு மரணம் அடையும் குடும்பங்களுக்கு நீதி வழங்கு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சுங்க சாவடியை மூடுவதற்கு மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடு. சுங்க சாவடி திறக்கப்பட்ட பிறகு 30க்கு மேற்பட்ட உயிர்கள் பறிபோயிருக்கு, பறிபோயிருக்கு. 30க்கு மேற்பட்ட குடும்பங்கள் தாலிகள் அறுபட்டிருக்கு. தாலிகள் அறுபட்டிருக்கு. மாவட்ட ஆட்சியரை இழுத்து மூடு. மாவட்ட ஆட்சியரை இழுத்து மூடு. மரண சாலையில் அமைக்கப்பட்ட சட்டவிரோத சுங்க சாவடியை இழுத்து மூடு, இழுத்து மூடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு. அனுமதியோ, அனுமதியோ. அனுமதியோ, அனுமதியோ. சுங்க சாவடி அனுமதியோ. விடமாட்டோம், விடமாட்டோம். சுங்க சாவடி அமைப்பதற்கு விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறை அராஜகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறை அராஜகத்தை.
உங்க தலைவரே அமைதியா இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க? அவர் தெரியாத ஆளு கிடையாது, வாங்க.
எஸ்பி சார் எடுக்க மாட்டேங்கிறீங்க. டிஐஜி வரப்போகுது, ஐபிஎஸ் ஐ.
காவிரி டெல்டாவில் மைசூர் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை தஞ்சாவூரிலிருந்து முதற்கட்டமாக திருவாரூர் அம்மையப்பன் வரையிலும் சாலை பணி முடிவடைந்திருக்கிறது. அந்த அமைக்கப்பட்டிருக்கிற 60 கிலோமீட்டர் சாலையில் எந்த ஒரு விபத்து தடுப்பு எச்சரிக்கை கட்டுமானங்களும் உருவாக்கப்படவில்லை. குறிப்பாக கும்பகோணத்திலிருந்து அதிராம்பட்டினம் வரையிலுமான தெற்கு கடற்கரை சாலை, கிழக்கு கடற்கரை சாலையை இணைக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையோடு இணைக்கக்கூடிய அந்த இணைப்பு சாலையில் நார்த்தாங்குடி அருகே எந்த ஒரு மேம்பாலமோ கீழ்பாலமோ அமைக்கப்படாமல் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தினுடைய சட்ட விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கிறது. இதனால் மாதத்திற்கு 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழக்கிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. சாலையின் ஓரங்கள் காவிரி டெல்டா களிமண் வகையை சார்ந்ததாக இருப்பதால் சாலை ஓரத்தில் தடுப்புகள் அமைக்கப்பட வேண்டும். தேசிய நெடுஞ்சாலைகள் அனைத்திலுமே தடுப்பு கம்பங்கள் அமைக்கப்பட்டு எச்சரிக்கை விளம்பர பதாகைகள் வைப்பது வழக்கமானது. இந்த சாலையில் எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாததால் வாகனங்கள் சாலையிலே விட்டு வயல்வெளியில் கவிழ்ந்தும் ஆறுகளிலும் வாய்க்கால்களிலும் கவிழ்ந்து தினந்தோறும் விபத்துகள் ஏற்படுகிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக எந்த விதிமுறைகளும் பின்பற்றப்படவில்லை இந்த சாலை. அதுபோல திருவாரூரில் அம்மையப்பனிலிருந்து நீலபாடி வரையிலும் கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டர் சாலை பணி முடிவடையவில்லை. நாகப்பட்டினத்தில் சிக்கலிலிருந்து நாகப்பட்டினம் சுற்றுச்சாலை வரையிலும் இணைக்கப்படவில்லை. ஆகவே ஒரு சாலை 75 கிலோமீட்டரில் எந்த முடிவும் பெறாத நிலையில் சுங்கச்சாவடி அமைத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம். இங்கே வேறு தொழிற்சாலைகள் கிடையாது, கல்வி நிறுவனங்கள் கிடையாது, மருத்துவ வசதிகள் கூட இன்றைய தேவைக்கு ஏற்ப கிடையாது. ஆகவே இந்த பகுதியில் இருக்கிற நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்ட மக்கள் தினமும் மருத்துவ சிகிச்சைக்காக தஞ்சாவூருக்கும் கல்விக்காக மாணவர்கள் சென்று வருகிற நிலை இருக்கிறது. நெல் கொள்முதல் செய்வதிலேயே ஒரு லாரிக்கு ஒரு முறை சென்று வருவதற்கு 600 ரூபாய் சுங்க கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. இவ்வாறாக இந்த சாலை அமைக்கப்பட்டது முதல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டது மட்டுமல்ல, மாவட்ட நிர்வாகமோ தமிழக அரசோ இந்த சாலைக்கு ஒப்புதலும் கொடுக்கவில்லை. சாலை பணி முடிவடைந்த பிறகு ஒப்புதல் பெறாமல் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான பல முரண்பாடுகளோடு இருக்கிற இந்த சாலையால் தினந்தோறும் விபத்துகள் ஏற்படுகிறது. எனவே இந்த சுங்கச்சாவடியை மூட வேண்டும் என்கிற போராட்டத்தை இன்றைக்கு நடத்தியிருக்கிறோம். காவல்துறை எங்களை கைது செய்திருக்கிறது. கைது செய்கிற காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வரையிலும் இந்த சாலையை மூடிட வேண்டும். காவிரி டெல்டாவில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் கொள்கை முடிவெடுத்து தமிழ்நாடு அரசு இங்கே சுங்கச்சாவடி அமைக்கக்கூடாது என்பதை கொள்கை முடிவாக அறிவித்து மத்திய அரசை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் நடக்கிறது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.